محمد سيد الكونين والثقلين، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العظيم. وقال نبينا سيدنا وقائدنا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: حياتي خير لكم ومماتي خير لكم. وقال أيضا رسول الله صلى الله عليه وسلم: المرء مع من أحب أو كما قال. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், பெரியவர்கள், இமாம்கள் இந்த ஜும்மா நன்னாளில் புனிதமான மீலாது முபாரக் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லா கைரு பரக்காத்துக்களையும் நிறைவாக வழங்குவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த சிறப்பிற்குரிய மாதத்தில் சிறப்பிற்குரிய 12இல் பிறை 12இல் நாம் இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழியக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்த்திருக்க சொன்னார்களோ, அது அத்துணையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும் அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய ஆபத்துக்கள், திடீர் என ஏற்படக்கூடிய பேரிடர்கள், விபத்துக்கள், திடீர் ஏற்படக்கூடிய மரணங்களை விட்டும் நல்லதொரு பாதுகாப்பும். வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தினை முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நிஜத்திலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பினையும், மேலும் காத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன துஆக்கள் ஹைர் பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துஆ செய்தார்களோ, அது அத்தனை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, பாக்கியமான சிறப்பிற்குரிய அனைத்து வளங்களும் அனைத்து நியாமத்துக்களும் நிறைந்திருக்கக்கூடிய கண்மணி கோமான் நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்திலே மீலாதுன் நபி முபாரக் என்று உலகம் முழுக்க நன்கு கவனிக்க வேண்டும். உலகம் முழுக்க நேஷனலில் இருந்து இன்டர்நேஷனல் வரைக்கும் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை போற்றி புகழ் பாடுகிறார்கள். இன்றைக்கு எல்லா இடங்களிலுமே மீலாது ஊர்வலம் நடத்துவார்கள். நபியின் மீது புகழ் பாடிக்கொண்டு புத்தாடைகளை அணிந்து கொண்டு ஊர்வலம் வருவார்கள். நீங்க இங்கே மட்டுமல்ல, தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, எல்லா ஊர்களிலுமே எல்லா நகரங்களிலுமே அண்டை நாடுகளிலும் கூட அந்த மஹப்பத் என்கிற உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைத்திருக்கிற அன்பு பாசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் ஈமான். அந்த ஈமான் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய குழப்பங்கள், நிறைய மக்களை திசை திருப்பக்கூடிய செயல்கள், இதெல்லாம் கூடுமா, அப்படி கொண்டாடணுமா, இது என்ன, இது மார்க்கத்தில் இருக்கா, தேவையில்லாத சர்ச்சைகள். ஷைத்தானுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை வரும். நல்லா கவனிக்கணும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த தினத்தை நாம் அவர்களை குறித்து பேசுவது, வரலாறுகளை நினைவூட்டுவது, அவர்களை புகழ் பாடுவது, அவர்களை பின்பற்றி வாழ்வது, அவர்கள் மீது மஹப்பத்து வைப்பது, அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது ஒவ்வொரு முஸ்லீமான ஆண் பெண் அனைவர் மீது கடமை. முதல்ல இது விளங்கணும். அப்ப இதை கொண்டாடலாமா, இது என்ன கூடுமா வைக்குமா? அல்லாஹ் ரசூல் சொன்னதை தான் நாம் செய்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான், குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மதிஹி. சூரத்துல் யூனுஸ் சூரால வருது. குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மதிஹி, என்னுடைய ஃபதுலை கொண்டும் என்னுடைய ரஹ்மத்தை கொண்டும், வபிதாலிக இந்த இரண்டை கொண்டும், ஃபல் யஃப்ரஹு நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க, கொண்டாடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். என்ன ஃபதுல்னா என்ன? ஒன்று அருள்மறையாம் திருமறை புனித குர்ஆன், இன்னொன்று நம் உயிரின் மேலான அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்றது யாருங்க? அல்லாஹ் சொல்றான். யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். உன் நபியை நீ போற்று, உன் நபியை நீ புகழு, உன் நபிக்கு நீ மரியாதை செய், உன் நபியை நீ கண்ணியப்படுத்து, உன் நபியின் மீது ஸலவாத்து சொல்லி. யாரு சொல்றா? அல்லாஹ் சொல்றான். சில ஷைத்தான்களுக்கு இன்றைக்கும் அது நடந்தது. சில பேருக்கு அது புரிய மாட்டேங்குது, அது விளங்க மாட்டேங்குது. அவர்கள் துர்பாக்கியவான்களாகவே இருக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த உலகமே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுனால தான் வந்தது. போல தெரிஞ்சுக்கணும். பேசிக்கான விஷயத்துக்கு விளங்குறது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் படைக்கலன்னா இன்னைக்கு நம்ம இல்லை. அதுதான் உண்மை. சொல்லுவது அல்லாஹ் ரசூல். எனவே உலகம் இருக்கிற வரைக்கும், கியாமத் நாள் வரைக்கும் நபியை போற்ற வேண்டும், புகழ வேண்டும், அவர்களுக்கு கண்ணிய மரியாதை செய்ய வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும், பின்பற்றி வாழ வேண்டும், ஸலவாத்து சொல்ல வேண்டும். இதை தான் நாம் செய்கிறோம். மீலாது மௌலிது, இது ரெண்டுக்கும் பொருள் என்ன, அர்த்தம் என்ன நம்ம பார்த்தோம்னா, நபியினுடைய பிறப்பு.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட்டத்தாருக்கு அவங்க உணவு தட்டு கேட்டாங்க. உணவு உங்க அல்லாட்ட சொல்லி உணவு வாங்கி கொடுங்க, அந்த உணவு தட்டு வானத்திலிருந்து இறங்கணும், அதை நாங்கள் பெருநாளாக கொண்டாடணும். சூரத்து அல்லாஹ் தஆலா 6ஆம் ஜுஸ்ல சொல்கிறோம். அதை நாங்கள் அந்த தட்டை வெறும் உணவு தட்டு சாப்பாடு இறங்குறத நாங்கள் பெருநாளாக கொண்டாடுவோம். துவா இருக்கு, அது துவாவாகவே இருக்கு சூறால. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட்டத்தை உணவு தட்டு இறங்குறதையே நீ பெருநாளா கொண்டாடணும்னு சொன்னீங்கன்னா, அகிலமே அகிலத்தாருக்கு அருள்கொடையாய் வந்த முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் பிறந்த தினத்தை நீ ஏன் பெருநாளா கொண்டாட மாட்ட? இது ஏன் உனக்கு விளங்க மாட்டேன்? நல்லா யோசிக்கிறேன். ஒரு உணவு தட்டுக்கு பெருநாள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்று சொன்னால் உலகமே இல்லை. அப்போ அகிலத்திற்கு பேரொழியாய் லக்கது மன்னல்லாலும் பேர் உபகாரமாய் பேர் அன்புக்குரிய பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அதிகம் அன்பு பாசம் வைக்கிறோம். குர்ஆன்ல அல்லாஹ் சூரத்து தௌபால சொல்றான். சூரத்து தௌபால வருது, உங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய மனைவி மக்கள் பிள்ளைகள், உங்களுடைய விவசாயம், உங்களுடைய வியாபாரம், இப்படி லைனாக பட்டியல் போட்டு அல்லாஹ் சொல்றான். இந்த 8 விஷயத்தை விட, 8 விஷயம் வரும், 8 விஷயத்தை விட அல்லாஹும் ரசூலையும் நீ மஹப்பத் அன்பு பாசம் வைக்கவில்லை என்று சொன்னால், பிரியப்படவில்லை என்று சொன்னால் என் வேதனையை நீ எதிர்பார்க்கணும். எப்படிங்க? அத்தா அம்மா முக்கியம், அவங்க மேல நம்ம அன்பு பாசம் வைப்போம். நம்முடைய மனைவி மக்கள் மீது அன்பு பாசம் வைப்போம், நம்முடைய உறவினர்கள் மீது அன்பு பாசம் வைப்போம். அது இயல்பாகவே அல்லாஹ் ஏற்படுத்திய ஒன்று. இதை தாண்டி முகமது ரசூலுல்லாஹ் மீது நீ அன்பு பாசம் வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதை தான் நம்ம செய்யணும். அதை தான் மௌலூது ஓதுறோம், நபியை பற்றி பேசுகிறோம். எல்லா ஒட்டுமொத்த உலகத்திலையும் நபியை பற்றி தான் டாபிக். எவ்வளவு பேசினாலும் முடியாது, நிறைவாக இருக்காது, முடிக்க முடியாது. நிறைவான மனிதர் அவர் முஹம்மது ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள் எப்படி அன்பு பாசம் வச்சாங்க, அல்லாஹ் எப்படி அன்பு பாசம் வச்சாங்க, இமாம்கள் பேரறிஞர்கள் எப்படி அன்பு பாசம் வச்சாங்க. டெய்லி ஒவ்வொரு நாளும் மௌலூது ஆரம்பிக்கிறதுனா நம்ம சொன்னோம், கேட்டிருப்பீங்க, எல்லாம் பயனடைஞ்சிருப்பீங்க, அல்லாஹ் கபூல் செய்வானா. அப்போ எந்த அளவுக்கு அன்பு பாசம் சொன்னா, புழு பூச்சி மர மட்டை கூட, ஒரு உயிரற்ற பொருள்கள் கூட கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் மீது அன்பு பாசம் வைத்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மெஹராப்ல நின்று குத்துபா, ஒரு மரக்கட்டை அதில் ஏறி நின்று குத்துபா நிகழ்த்துவாங்க. அப்பொழுது ஒரு பெண்மணி, ஒரு சஹாபி, நாங்கள் புதுசாக ஒரு மெஹராப் மாதிரி ஒரு மேடை மாதிரி தயாரித்து கொண்டு வந்திருக்கோம் யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நாங்கள் அன்பளிப்பு செய்கிறோம், அதில் நீங்கள் ஏறி நின்று குத்துபா நிகழ்த்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக ஏதாவது அன்பளிப்பு கொடுத்தா நாயகம் ஸல்லல்லாஹு வாங்கி கொள்வார்கள். எனவே புதியதாக ஒரு மெஹராப், ஒரு மெம்பர் வைக்கப்பட்டுச்சு. உடனே அந்த கட்டை 8 வருஷம் 10 வருஷம் நாயகம் ஏறி நின்று குத்துபா நிகழ்த்திய அந்த கட்டை முதல் சஃபிலே வலது பக்கமாக இடது பக்கமாக அது ஷஹீதாக்கப்பட்டு அது அப்படியே கீழே வச்சிருக்காங்க. மதீனால இன்னைக்கும் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறி நின்று குத்துபா நிகழ்த்துகிற பொழுது ஒரு முணுமுணுக்கிற சத்தம், ஒரு அழுகை சத்தம் கேட்கிறது. எது? அந்த கட்டை. இத்தனை நாளாக என் மேலே ஏறி நின்று குத்துபா நிகழ்த்தினீங்களே யா ரசூலல்லாஹ், புதியதாய் ஒரு மெம்பர் வந்தவுடன் என்னை மறந்து விட்டீர்களே பேசுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே மெஹராப் வந்து இறங்கி கட்டை பக்கத்தில் போய் அதை தடவி கொடுத்து சஹாபாக்கள் நேரடியாக பார்க்கிறார்கள். நன்கு விளங்க வேண்டும். நாயகம் செய்வதை, அதை அழுததை சஹாபாக்கள் பார்க்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தட்டி அதை சமாதானப்படுத்தி கட்டி அணைக்கிறார்கள். இதுதான் மஹப்பத்தினுடைய உச்சகட்டம். எது? ஒரு உயிரற்ற பொருள், அதற்கே அவ்வளவு மஹப்பத் இருக்குன்னா இப்போ நம்மளாம் ஏமாத்துறோம். யோசிக்கணும், அடிப்படை விஷயத்தை விளங்க வேண்டும். தேனி மௌலது ஓடி ஓடி தொண்டை போயிடுச்சு, கொஞ்சம் லைட்டாக விளங்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேனி இருக்கே, தேனி தேன் குடிக்கிறோமே, அந்த தேன் எதனால சுவையா இருக்கிறது என்று தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? தேன் அது ஒரு பானம், அது உடலுக்கு நல்லது, ஹெல்த்து எவ்வளவு சிறப்பு இருக்கு, தேன்ல எவ்வளவு வகையா இருக்கு, ஹதீஸ்லேயே இருக்கு. தேன் குடிச்சா உடல் நலம் பெறும், பலமாகும், வயிற்று வலி நீங்கும், நிறைய ஹதீஸ் கேள்விப்படுறோம். அந்த தேனி அதனுடைய கூட்டில் தேன் உருவாகும், அந்த தேனை அதை புளிவாங்க, அதை எடுத்துட்டு வந்து விற்பாங்க, எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த தேன் என்ன, எது எப்படி அதில் டேஸ்ட் வருதுன்னா, அந்த தேனி வந்து என் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுது, நாயகமே உங்கள் மீது நான் ஸலவாத் போடுகிறேன்.
நாயகமே, உங்கள் மீது ஸலவாத்து நான் ஓதுவதால் என் தேன் உங்களுக்கு சுவையாகும். நிறைய தப்பீர் யோசிக்கணும். ஒரு சின்ன சின்ன புழு பூச்சி மரம் மட்டை கட்டை எல்லாம் நாயகத்தின் மீது அளவு கடந்த அன்பு பாசம். அல்லாஹ் அக்பர். அவருடைய உம்மத்திலே நம்ம பிறந்திருக்கிறோம், சல்லாஹுடைய உம்மத்துல நம்ம இருக்கோம். நிறைய நபிமார்கள், நிறைய சஹாபாக்கள், உங்க உம்மத்துல நாங்க இருக்க வேணாமா, உங்க உம்மத்துல நாங்க இருந்தா எவ்வளவு பெரிய பாக்கியம் எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்தாங்க, ஆசைப்பட்டாங்க. ஆனா அப்பேற்பட்ட உம்மத்துல நம்ம இருக்கோம். யோசித்து பார்க்க வேண்டும். முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் எப்பொழுதுமே இந்த உம்மத்தை கைவிட்டிருக்கிறார். உம்மத்தி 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 சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். என் உம்மத்தி என்னோடு சொர்க்கம் வர வேண்டும், ஒருவர் கூட நரகத்துக்கு போகக்கூடாது. நரகத்திலேயே ஒருத்தன் போனா கூட அவனை கை பிடிச்சி இழுக்க வேண்டும், ஏன் பொறுப்புனா நல்லா யோசிக்கணும். கண்ணீர் வடிப்பார்கள். இன்னைக்கு செலவாடு கூட ஓதுறது, மௌனது கூட ஓதுறது, எல்லாம் காப்பாற்றும். எப்பொழுதும் நாம் நினைவாக வாழ்ந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, உலகத்திலேயே ஒரு உயிர் தான் ரொம்ப பெருசானது. உயிர், மனிதனுடைய சோல், ஆன்மா, உயிர் தான் பெருசானது. உமர் ரலியல்லாஹு மிகப்பெரிய சஹாபி, ரொம்ப திறமையானவர். அவங்கள குறித்து மட்டும் 30 ஆயத்து குர்ஆன்ல இருக்கு. அவங்க பேசுனா அல்லாஹு பேசுகிறான் என்ற ஹதீஸ் இருக்கு. அப்பேற்பட்ட உமர் ரலியல்லாஹு அவங்க, யா ரசூலல்லாஹ், என் உயிருக்கு அடுத்து உங்களை தான் நான் மேலான மதிக்கிறேன், உங்க மீது அன்பு பாசம் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரசூல்லா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, உன் ஈமான் சந்தேகத்திற்குரியதுன்னு சொன்னாங்க. நல்லா கவனிக்கணும். எவ்வளோ பெரிய சஹாபி, நீதிக்கு ஒரு உமர், அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழ்ந்தவர், ஆட்சி செய்தவர், இரண்டாவது ஹலீஃபா. என் உயிருக்கு அடுத்து உங்களை தான் நான் நேசிக்கிறேன், பிரியப்படுகிறேன் என்று சொன்னார். உன் ஈமான் சந்தேகத்திற்குரியதுதான். யா ரசூலல்லாஹ், ஏன் அப்படி? உன் உயிரை விட என்னை நீ மதிக்க வேண்டும், அன்பு பாசம் செலுத்த வேண்டும். கையை தன்னுடைய நெஞ்சில் வச்சு ரெண்டு தட்டு தட்டினாங்க. இப்பொழுது அதே உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என் உயிரை நான் துச்சமாக கருதுகிறேன், உங்கள் மீது தான் என் உயிரே உங்களுக்காக தான் என்று உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு சொன்ன ஹதீஸ் தான் நம்ம பார்க்கிறோம். நிறைய சஹாபாக்கள் நாயகத்தோடு சில சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாளைக்கு மறுமையில நபிமார்களுக்கென்றே தனி தரஜா, நபிமார்கள் எல்லாம் தனியாக சொர்க்கத்தில் இருப்பாங்க. இன்னைக்கு உங்களோட நம்ம சேர்ந்து வாழ்கிறோம், வஹி வரதெல்லாம் பார்க்குறோம், குர்ஆனை ஓதுறோம், உங்க கூட சேர்ந்து சாப்பிட்றோம், பழகுறோம், எல்லாம் ரைட்டு. நாளைக்கு அந்த மஹ்ஷர்ல எப்படி உங்களோட இருக்க முடியாது, உங்களோட யார் யார் எந்த மூலையில இருப்போனே தெரியாது, நம்மளாம் எங்க இருப்போனே தெரியாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல நம்ம இருக்கோம். அப்போ அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிறைய சஹாபாக்கள் நாயகத்திற்கு பணிவிடை செய்திருக்கிறார்கள். பணிவிடை செய்கிற பொழுது யா ரசூலுல்லாஹ் அவங்க கேட்பாங்க, நபி உனக்கு ஏதாவது வேணுமா கேளுப்பா அப்படின்னு கேட்பாங்க. இதை கரெக்டாக பயன்படுத்திய சஹாபாக்கள், ஒரு சஹாபி ரபிஆ, ஒரு சிறுவர், அவர் கேட்டாரு, இன்னி அஸ்அலுக முராஃபகத்துக ஃபில் ஜன்னா, யா ரசூலல்லாஹ் நாளை மறுமையில் உங்களோடு நான் இருக்க வேண்டும் கேட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. இப்போ இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி சில சஹாபாக்கள் கேட்டுட்டு நாளை மஹ்ஷர்ல உம்மத்தே முஹம்மதியால் இருக்கக்கூடிய நாம் எந்த மூலையில இருப்போம்னு தெரியாது. இன்னைக்கு 200 கோடி மக்கள் இருக்கோம். அப்போ மறுமை நாள்ல 800 கோடி மக்கள் இருப்பாங்க. பல்லாயிரம் கோடி மக்கள், லட்சக்கணக்கான நபிமார்கள், லட்சக்கணக்கான கூட்டத்தார்கள் எங்க இருப்போன்னு தெரியாது. அப்போ நீங்க எல்லாம் சொல்றாங்க, நீங்க என் பக்கத்துல இருக்கணுமா, என் மீது செலவாத்து சொல்லுங்க. என்ன சொன்னாங்க? என் மீது நீ செலவாத்து சொன்னால் உலக உள்ளளவும் இருக்கிற வரைக்கும் நாயகன் மீது, நாயகத்தின் மீது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் ஸலவாத்து லட்சக்கணக்கா ஓத வேண்டும். எவ்வளவு ஓதுறமோ அப்பேற்பட்ட பெரும் வெளியில் பெரும் கூட்டத்தில் நாயகத்திற்கு பக்கத்தில் நாம் இருப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வாங்க. உம்மு ஹபீபா நாயகம் ஸல்லல்லாஹு மனைவி, மஹப்பத்தை விளக்கி காட்டுகிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு மனைவி எம்பெருமான் ஸல்லல்லாஹு வீட்டுக்கு வருகிற பொழுது ஒரு விரிப்பை விரிப்பாங்க. ஒரு விரிப்பை விரிச்சு அதுல நாயகத்தை அமர வைப்பார். ஒரு தடவை அவங்களுடைய தந்தை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தந்தை வராங்க. அந்த விரிப்பு விரிச்சு இருந்துச்சு. தந்தை அவர் வந்து ஒரு முஷ்ரிக், ஒரு காஃபிர். அவங்க வீட்டுக்கு வராங்க. யாருங்க? பெற்றெடுத்த தந்தை. நல்லா விளங்கணும். வீட்டுக்கு வராங்க, விரிப்பை மடிச்சு ஓரமா வச்சுட்டாங்க. மஹப்பத்தை விளக்குகிறார்கள்.
அவர் வந்து அங்கே உட்காரலாம் தான் வந்தார். நீங்கள் வந்து ஒரு முஷ்ரிக், நீங்கள் வந்து ஒரு ஈமான் கொள்ளாத காஃபி, இன்னமல் முஷ்ரிகூன நஜஸ், நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர் நஜீஸ் என்பதாக இருக்கிறது. உயிரினும் மேலான கண்ணின் மணியான பரிசுத்தவான் அருமை நான் ஸல்லல்லாஹு உட்கார்ந்த விரிப்பில் என் தந்தையாகவே இருந்தாலும் நான் இடம் தரமாட்டேன் எடுத்து வச்சிட்டாங்க. இதுதான் மஹப்பத்தினுடைய உச்சகட்டம். ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சில பேர் ஒரு இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருந்தா கால் தூங்கிருன்னு சொல்லுவாங்க, காலு தூங்கிருன்னு சொல்லுவாங்க. யா முஹம்மத் அப்படின்னு சொன்னோன்னா கால் இருந்துச்சு, காலு தெளிவாயிடும். சலவாத் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். சஹாபா பெருமக்கள் சலவாத் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். இந்த அளவுக்கு அளவு கடந்த அன்பும் பாசமும் தாய் தந்தையை விட, மனைவி மக்களை விட, பொருளாதாரத்தை விட, விவசாயத்தை விட, எல்லாம் எல்லாம் விட முஹப்பத்துர் ரசூல், நாயகத்தின் மீது அன்பு பாசம் வைக்காத வரை நாம் உண்மையான ஈமான் கொண்ட முஃமினாக ஆக முடியாது. புகாரி ஷரீஃப் ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். எனவே அவர்கள் பிறந்த 1500 ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளவு கடந்த நாம் பாசம் வைக்கிறோம். ஏன்னா அவங்க இந்த உம்மத்துக்காக நிறைய தியாகம் செஞ்சாங்க. நாளை மறுமையில் நம்மை சந்திக்க இருக்கிறார்கள், நம்மை கரம் பிடித்து சொர்க்கத்துக்கு கூட்டு செல்ல இருக்கிறார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ். குழந்தை பிறந்த உடனேயே கேட்கிற அந்த முதல் வார்த்தை அஷ்ஹது அல்லா இலா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். நாளை ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு பின்னால் கபரிலே அடக்கம் செய்கிற பொழுது அங்கேயும் அதே கேள்வி. உலகத்தில் வாழுகிற பொழுது மூச்சுக்கு மூச்சாய் உயிருக்கு உயிராய் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை எழுந்ததிலிருந்து இரவு வரைக்கும் நம்மோடு தான் பயணிக்கிறார்கள். இந்த தாருல் பனாவை விட்டு பக்காவை அவர்கள் அடைந்தாலும் இன்றைக்கும் நம்மோடு வாழுகிறார்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரிலே அடக்கம் பண்ண பின்னாடி அந்த 4 கேள்வி புகாரி ஷரீஃபினுடைய 7 ஹதீஸ்ல ஒரு ஹதீஸ் மட்டும்தான் மர் ரப்புக வமன் நபியுக வமா தீனுக மா தகூலு ஃபி ஹக்கி ஹாதர் ரஜுல் இப்படின்னு வருது. மற்ற 6 ஹதீஸ்ல மா தகூலு ஃபி ஹக்கி ஹாதர் ரஜுல், நாயகத்தினுடைய படம் காண்பிக்கப்பட்டு இது யாருன்னு கேட்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி நம்ம எதுவுமே சொல்லலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அல்லாஹ் அந்த நசீபு கெட்ட கூட்டத்திலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவானா. முதல்ல ஒரு ஹதீஸ்ல மட்டும்தான் சில விஷயங்கள், உன்னுடைய ரப்பு யாரு. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு காஃபீரா கிறிஸ்டினா நிறைய மதத்தவர் இருக்காங்க. ரப்புன்னு கேட்குறப்போ அவங்களாம் பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்புறம் உன்னுடைய தீன் என்ன, என்னுடைய மார்க்கம் இஸ்லாம். அப்போ நிறைய பேர் எல்லாம் பிரிஞ்சு போயிடுவாங்க.
அங்கேயும் அபூ ஜஹல், அபூ லஹப் போன்றவர்கள்லாம் அல்லாஹ் தான் சொன்னார்கள். நபி வருகிற பொழுதுதான் அவர்கள் எல்லாம் பிரிஞ்சு போனாங்க. அப்போ வமா நபியுக்க என்று கேட்கிற பொழுது நாம் எல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தீனை கொண்டு வந்தாங்க, ஆதாரங்களை கொண்டு வந்தாங்க, குர்ஆனை கொண்டு வந்தாங்க, எங்களுக்கு வழி காண்பிச்சாங்க என்பது குறித்தெல்லாம் நாம் அங்கு கபரில் பேசுவோம் என்பதாக இருக்கிறது. ஹாறு ஹதீஸ் இன்னும் துஃப்தனூன ஃபீ குபூரி அன்னி, என்னை தொட்டு கபரிலே ஒரு போட்டோ காண்பிக்கப்பட்டு கேட்கப்படும், ஹாதா ரசூலுல்லாஹ் என்று நாம் சொல்வோம். அல்லாஹ் அந்த நசீபை ஏற்படுத்துவானாக, அந்த பாக்கியத்தை தருவானாக. புகாரி ஷரீஃபினுடைய விரிவுரையாளர் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்றாங்க, போட்டோ மட்டும் காமிக்கப்படாது, சில நல்லடியார்களுக்கு அண்ணனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே காட்சி தருவார். நல்லா விளங்கும். நாயகத்தின் மீது உலகத்தில் வாழுகிற பொழுது மஹப்பத்தும் அன்பு பாசமும் இருந்து சலவாத் ஓதிக்கொண்டு வாங்குதுவா ஓதிக்கொண்டு அவர்கள் சொன்னது செய்தது வழிகாட்டியது நடந்தால், அளவு கடந்த அன்பு பாசம் வைத்தால் நாளை கபரிலே சில போட்டோ காமிக்கப்படும் தான் இருக்கு. சில நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்சி தருவார் என்பதாக புகாரி ஷரீஃபுடைய விரிவுரையாளர் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே உத்தம பெருமானார், பேர் அன்பிற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிர் உள்ளவரை உயிரினும் மேலாக மதித்து அவர்களை போற்றுவோம், புகழ் பாடுவோம், அவர்களுக்கு கண்ணிய மரியாதை செய்வோம், நம்பிக்கை கொள்வோம். அவர்கள் மீது சலவாத்தை அதிகம் அதிகம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல்வானாக. அப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் விரித்து ஷஃபாத் பெற்று சொர்க்கத்தில் செல்லக்கூடிய நல்வாய்ப்பினை நம் அனைவருக்கும் ஒட்டுமொத்த உலகத்தாரும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.